அதாவது இப்போ தொடர்ந்து தமிழ் சினிமால வந்து படங்கள் அந்த அளவுக்கு வரதில்லை, அதனால பழைய படங்களை ரீரிலீஸ் பண்றாங்க.
re release கொண்டாடுறாங்க. Re release release.
ஆமா
Ajith பிறந்த நாளுக்கு கில்லி பட போஸ்டர் கிழிக்கிறான், மறுநாள் மன்னிப்பு கேட்குறான் ஏதோ ஒரு வேகத்தில்.
கேக்குறாங்க.
என்னடா வேகம்?
இது ஒரு கலவரத்துல கொண்டு போய் முடியும்னு நினைக்கிறீங்களா சார்?
ஆள் காலியான வரலாறுலாம் உண்டு. எம்ஜிஆர் சிவாஜி ரசிகர்கள் அடிச்சுக்குவாங்க, அஜித் விஜய் அடுத்து வரவங்க அடிச்சுக்குவாங்க.
விஜய்
ஒரு படம் வருது, 8ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது, இந்த 7 நாள் என்ன பண்ணுறது? இந்த கேப்பில் படம் போட்டது தான் கமலா தேட்டர்லாம் போட ஆரம்பிச்சாங்க. நீங்கள் சொல்கிறீங்களா lokesh kanagaraj, அந்த இன்னொரு பையன் அந்த நெல்சன், இவங்களாம் என்ன பைத்தியக்காரத்தனம் தானே இவங்க எடுக்கிறதுலாம்? என்னையா படம் எடுக்கிறீங்க? தெரிஞ்சுக்கிட்டு எடுங்கன்ற. லோக்கலில் ஒன்று விரும்புகிற ரசிகன் மட்டும் பார்க்கல, அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள், எங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் எல்லாருமே பார்க்குறோம். கதாநாயகின்னு ரோல் எதுலையா இருக்காங்க. எவ்வளோ பெரிய ஆணாதிக்க சிந்தனை அது. ஹீரோ மட்டுமே இருப்பார், கதாநாயகி ஒன்றுக்கும் உதவாத இருப்பான், இல்லாட்டி அவ்வளோ லூஸ் மாதிரி காமிப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? இன்னொன்று திருட்டு பயல்களெல்லாம் ஹீரோவாக காமிக்கிறது. சம்மார கடத்தல்காரன் தானே ஹீரோ, அதுக்கு தேசிய விருது. நீ மொதல் படம் ஜெய்பீம் அப்படி நடிச்சிடுவ, ரெண்டாவது படம் வந்து வெட்டிட்டு மூஞ்சில ரத்தம் தெரிக்க கொலை பண்ணிட்டு நிற்பேன்னா என்ன? அப்போ பார்க்குற ரசிகர் மக்களை இளைஞர்களை பற்றி நீ என்ன கவலைப்படுற? போதை மருந்து கலாச்சாரம் நீங்கள் இந்த அளவு பரவுதுன்னா நீங்களும் ஒரு காரணமாக அமையிறீங்கல்ல டைரக்டருங்கள இருந்து. வா வா பக்கம் வா அந்த பாட்டு, இந்த பாட்டு யூஸ் பண்ணனா நீங்கள் காப்பிரைட் சட்ட பிரகாரம் நீங்கள் அதை யூஸ் பண்ணால் பர்மிஷன் வாங்கி ஆகணும்.
ஆமா,
aniruth பாட்டை பீஸ்ட்டை தூக்கி வெளியில் போட்டால் aniruth விட்டுருவாரா? இப்போ இளையராஜாக்கு எங்கள் இஷ்டங்கன்னா அவர் வழக்கு போடுவார்.
வாய மஞ்ச குருவி அந்த பாடலையும் அவர் யூஸ் பண்ணியிருந்திருக்காரு இளையராஜாவோடது. சோ இது மாதிரி தொடர்ந்து அவர் வந்து 90 சாங்ஸ் எல்லாம் ட்ரெண்ட் பண்றேன்.
நீங்கள் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அதை வியாபாரமாக பண்ணுறீங்க. நீங்கள் அதை தூக்கி போட்டிங்கன்னா யூடியூப்பில் மில்லியன்ஸில் போதும் வச்சுக்கிங்க. அவ்வளோ வருமானத்தை இந்தாங்க இளையராஜா நான் கொடுக்குறீங்க.
ஆனா இப்போ ரீ ரிலீஸும் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு சார்.
இப்போ ஒரு படம் எடுக்கிறாங்க, அந்த படத்தை ஒரு 10 வருஷத்துக்கு ஒருத்தருக்கு நான் ஒரு படம் எடுக்கிறேன், 10 வருஷத்துக்கு உங்களுக்கு நான் விற்றுருவேன். 10 வருஷம் பொறுத்து மறுபடியும் அந்த காப்பிரைட்ஸ் அந்த இஷ்யூ என்கிட்ட வந்துடும். அந்த அந்த இது உரிமை எனக்கு, நான் வந்து இன்னொருத்தருக்கு விற்கிறேன்.
Okay sir,
அவர் அந்த மாதிரி கில்லி படம் எடுத்திருப்பாங்க, ஒருத்தருக்கு விற்றுருப்பாங்க. அந்த 10 வருஷத்துக்குள்ளே அவர் இப்போ மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணலாம், இல்லை அவர் முடிஞ்சு தயாரிப்பாளர்கிட்ட கொடுத்து தயாரிப்பாளர் ரீ ரிலீஸ் பண்ணலாம்.
okay use பண்ண.
யாருக்கிட்ட இருக்குதோ அவங்க தான் re release பண்ணுவாங்க. இப்போ அவர் கூட போய் பார்த்தாருன்னு நினைக்கிறேன் விஜய், கரெக்டா பார்த்தார்.
ஆமா சார், பார்த்தாரு, இயக்குனர் பார்த்தாரு. மரியாதை நிமித்தமா மாலை எல்லாம் போட்டு இது பண்ணிருக்காங்க. அதே மாதிரி வருஷத்துல ஒரு படமாவது ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு விஜய் கிட்ட கோரிக்கை அவங்க வச்சிருக்காங்க.
அஜித் படம் கோரிக்கை வச்சுருக்காரு.
ஏன்னா அவர் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால.
இப்போலாம் பார்த்தீங்கன்னா அந்த re release கொண்டாடுறாங்க. Re release release.
ஆமா
நாங்கள்லாம் இருந்த பீரியட்லாம் ஒரு 15-20 வருஷம் மாதிரிலாம் தமிழ்நாட்டில் சென்னையில் நூற்றுக்கணக்கான தேட்டர்கள் இருந்தது. மவுண்ட் ரோடு எடுத்துட்டிங்கன்னா இப்படி பார்த்தீங்கன்னா சித்ரா, இப்படி வந்தால் கெய்ட்டி, பக்கத்தில் கேசினோ. இப்போ கேசினோ மட்டும்தான் இருக்குது, சித்ராவும் கெய்ட்டியும் இல்லை. அப்படியே போனீங்கன்னா வாலாஜா ரோட்டில் பேரகன் தேட்டர் இருந்தது, இன்றைக்கி அது இல்லை. கொஞ்சம் இப்படி வந்தீங்கன்னா அண்ணா தேட்டர் அது இருக்குது. பக்கத்தில் சாந்தி தேட்டர் இருந்தது. சிவாஜி படம் மன்னன்லேருந்து எல்லாமே ரஜினி இதெல்லாம் அங்கே ஓடிச்சு. சந்திரமுகி அங்கே தான் ஓடிச்சு 800 நாள்.
சாந்தி தேட்டர்.
சாந்தி தேட்டர் இன்றைக்கி இல்லை. அப்படியே கொஞ்சம் வந்தீங்கன்னா தேவி, தேவி பாடிஸு, அந்த 4 காம்ப்ளெக்ஸ், தேவி பாலா, தேவி கலா, அது இருக்குது.
அது இருக்கு சார்.
அதுக்கு பக்கத்தில் பிளாசான்னு ஒரு தேட்டர், ஏழை மக்கள் அதிகமாக பார்த்தது. எம்ஜிஆர் நேற்று இன்று நாளைன்னு மிக புகழ்பெற்ற படம். தேட்டரே கொளுத்திடுவான்னாங்க அந்த பீரியடில். தம்பி நான் படித்தேன் காஞ்சியில் நேற்றுன்னு பாடினார். அது டிஎம்கே இது பண்ண பாட்டு அது. அதனால் அன்றைக்கி பெரிய அச்சுறுத்தலாக இருந்தது. எம்ஜிஆர் பிளாங்க் செக்லாம் கொடுத்தாரு, எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அப்படிப்பட்ட எம்ஜிஆர் படங்கள் அதிகமாக அங்கே ரிலீஸ் ஆகும்.
Okay sir.
அந்த தேட்டர் இல்லை. அப்படியே வெளியே வந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா வெல்லிங்டன் ஒரு தேட்டர், அந்த ஜிபி ரோடு முனையில் பல படங்கள் ரஜினி தேவ ஃபிலிம்ஸில் ஃபஸ்ட்டு நடித்த அன்னை ஓர் ஆலயம், தாய்மை சத்தியம், அப்புறம் அன்னை ஓர் ஆலயம், அந்த படங்கள்லாம் அங்கே தான் ரிலீஸ் ஆச்சு.
ஓ
எம்ஜிஆர் பல படங்கள் ரிலீஸ் ஆகிருக்குது. கமல் தேவர் ஃபிலிம்ஸுக்கு நடித்த ஒரு படம், ரஜினியும் கமலும், ரஜினி வந்து கேமியா வருவார், ரஜினி கமல் ஸ்ரீதேவி நடித்த படம், அந்த படம் அங்கே தான் ஹிட்டாச்சு. அந்த தேட்டர் இன்றைக்கி இல்லை. அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா அலங்கார், ஃபஸ்ட்டு அலங்கார் அதுக்கு முன்னாடி குளோப்னு இருந்தது எம்ஜிஆர் காலத்தில். அதுக்கப்புறம் மறுபடியும் 80களில் அலங்கார் தேட்டர் ஓப்பன் பண்ணாங்க. பைலட் பிரேம்நாத்னு ஒரு படம், இந்தியா இலங்கை கூட்டு தயாரிப்பு, சிவாஜி கணேசன் நடிச்சது, இலங்கை நடிகை நடித்தாங்க, நல்லா சூப்பர் டூப்பர் ஹிட்டு. பில்லா அங்கே தான் ஓடிச்சு.
ஓடிச்சு.
ரஜினிக்கு சூப்பர் ஸ்டார் பட்டத்தை வாங்கி கொடுத்த, அது முன்னாடி கொடுத்துட்டாங்க.
இல்ல
ஆனால் ரஜினி அடுத்த கட்டத்தை நகர்த்தின பில்லா படம் அங்கே தான் ஓடிச்சு.
இல்ல
ரஜினியுடைய பல படங்கள் அங்கே தான் ஓடி இருக்கு.
அலங்கார் தேட்டர்.
அலங்கார் தேட்டரு. கல்யாணராமன்னு கமல் சூப்பர் டூப்பர் ஹிட்டு.
கமல்
சகல கலாவலவன் அங்கே தான் ஓடிச்சு. அது அப்படியே போனீங்க அந்த தேட்டர் இன்னைக்கு இல்லை. அப்படியே போனீங்கன்னா ஆனந்த்னு ரைட் சைடில் அக்னி நட்சத்திரம், நாயகன், பல படங்கள் நாங்கள் ஓடிச்சோம் அந்த தேட்டரில். அது இன்னைக்கு இல்லை. லெஃப்டில் திரும்பினா சத்தியம் இன்னைக்கு இருக்குது.
இருக்கு.
இந்த மாதிரி அப்புறம் அது அப்படியே போனால் ஜெமினி பிரிட்ஜ் ஏறதுக்கு முன்னாடி ரைட் சைடில் அலங்கார்னு ஒரு தேட்டர் இருந்தது. எம்ஜிஆர் காலத்துலேருந்து சிவாஜி காலத்துலேருந்து ரஜினிலேருந்து எல்லாமே குணாலாம் அங்கே தான் ஓடிச்சு. இவருதெல்லாம் டி ராஜேந்திர படம்லாம் பெரும்பாலும் ஓடும். அந்த 4 தேட்டர் அது. அதில் ஒரு தேட்டரு நீங்கள் எப்போ வேணாலும் போனால் எப்போ வேணாலும் வரலாம். 24 ஹவர்ஸ் தேட்டர் அது.
ஓ
லவ்வர்ஸுக்கெல்லாம் அது பார்க் மாதிரி போய் டிக்கெட் எடுத்துகிட்டு அங்கே போய் எப்போ வேணாலும் படம் ஓடிக்கிட்டே இருக்கும். இன்னொரு தேட்டரு, மற்ற 3 தேட்டர் வந்தது. அதில் தமிழ்நாட்டிலே சென்னையிலேயே பெரிய தேட்டர் அந்த தேட்டர் இருந்தது. நீங்கள் அந்த தேட்டர் இல்லை.
ஓகே ஓகே சார்.
இந்த மாதிரி மதுரையில் தங்கம் தேட்டர்னு சொல்லுவாங்க. இந்தியாவிலேயே ஆசியாவிலேயே தெரியல பெரிய தேட்டர் அது. அது மாதிரி பல தேட்டர்கள் இன்னும் நீங்கள் இன்னும் அப்படி இந்த சைடு வந்து பூந்தமல்லி ரோடு அந்த பக்கம் வந்தோம்னா எவ்வளோ தேட்டர் நான் சொல்லுவேன்.
இப்போ இல்லை.
இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான தேட்டர்கள் இல்லாமல் போச்சு. அங்கெல்லாம் என்ன நடக்கும்னா, பக்கத்துலேயே கேசினோ பக்கத்துலேயே ஒரு தெரு இருக்கும். அங்கே வந்து இந்த படம் அப்போல்லாம் ரீல் தானே, ஃபிலிம் தானே. விநியோகஸ்தரில் போய் இப்போ நான் இருக்கிற ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா ஒரு 10,000 ரூபா எடுத்துகிட்டு போய் ஒரு படத்தை வாங்குவேன். ஒரு எம்ஜிஆர் படமோ சிவாஜி படமோ ரஜினி படமோ அந்த விநியோகஸ்தர்கிட்ட அங்கேருந்து வாங்குவேன். வாங்கிட்டு போய் ஊரில் தேட்டரில் நான் போடுவேன். அதுக்கு முன்னாடி போஸ்டர் செலவு, நோட்டீஸ் செலவு எனக்கு ஆகும், தேட்டர் வாடகை.
ஆமாம் ஆமாம்
படத்தை போட்டு அது ஒரு வாரம் ஓட்டுவேன், அதில் வருமானம் வரும். அதில் எல்லாம் கழிச்சா என்கிட்ட ஒரு 15,000 ரூபா செலவு பண்ணிக்கிறேன்னா ஒரு 25,000 ரூபானா நல்லா அந்த காலத்தில் பெரிய தொகை.
ஆமாம்.
இப்படிலாம் வந்தவங்க தான் ராஜ்கிரண் மாதிரி ஆட்கள்லாம். அப்புறமா தயாரிப்பாளர் ஆகி நடிகர் இது மாதிரி.
ஓகே சார்.
இப்படி தான் ரீ ரிலீஸுன்றது சாதாரணமாக இருக்குங்க. படம் வாட்டில் வந்துக்கிட்டே இருக்கும், பழைய படங்கள் வாட்டில் பல தேட்டரில் ஓடிக்கிட்டே இருக்கும். மக்கள் மத்தியானம் ஷோ, நூன் ஷோ, மேட்னி ஷோலாம் பார்ப்பாங்க. அப்போ வேறு பொழுதுபோக்கு கிடையாதுங்க.
பொழுது இல்லை.
Okay sir.
அதிகபட்சம் சினிமா தான் போவீங்க.
சினிமா தான்.
நூன் ஷோலாம் அவ்வளோ ஃபுல்லாகும், மேட்னி ஷோ ஃபுல்லாகும். கலைவாணர் அரங்கம்னு இருந்தது. இப்போ இருக்கிற கலைவாணர் அரங்கம் நான் சொல்கிறேன், பேரகன் தேட்டருக்கு எதிர்க்க. அங்கே காலையில் 11 மணிக்கு ஒரு படம் போடுவாங்க கட்டாயம். நான் ரஜினி படம்லாம் ஆரம்பத்தில் மிஸ் பண்ண படம்லாம் அங்கே போட்டிருக்காங்க, அங்கெல்லாம் பார்த்துருக்கேன்.
ஓகே.
இங்கிலீஷ் படம் ஓட்டுவாங்க. இங்கிலீஷ் படம் ஓட்டுறதுக்குன்னே தேட்டர் இருந்தது. ஜிபி ரோட்டில் பைலட் தேட்டர்னு ஒரு தேட்டரு, இது சின்ன இது ராயப்பேட்டையில் வெறும் இங்கிலீஷ் படம் போடுவாங்க.
ஓ
ஜிபி ரோட்டில் ஓடியன்னு இன்னொரு தேட்டர் இருந்தது. அதான் அப்புறம் மிட்லன்னு ஒரு தேட்டர், ஜேம்ஸ் ஒன் படம் தான் அங்கே தான் வரும்.
ஓ ஓகே சார்.
முன்கூட்டியே தேட்டர்களில் என்ன பண்ணுவாங்க, அடுத்து ரிலீஸ் ஆக 3 மாதம் 2 மாதம் போது ரிலீஸ் ஆகிற போகிற படத்தை ஸ்டில்லு வச்சுருப்பாங்க.
ஓகே.
இன்டர்வலில் எல்லாம் போய் பார்த்துட்டு இருப்போம். அடுத்து இந்த படம் வருதா, இங்கே வருதான்னு ஷீல்டு வச்சுருப்பாங்க.
இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஓகே.
அந்த கலாச்சாரம் எல்லாமே போச்சு. இங்கே ஆல்பர்ட் தேட்டரு அது ஒன்று தான் இருக்குது. அது 90s வந்த தேட்டரு. இந்த மாதிரி ரீ ரிலீஸுன்றது வந்து சாதாரணமாக நடந்திருந்த காலம். அதுக்கப்புறம் வெறுமனே படம் புது படம் மட்டும்தான் வரும்னு, அப்புறம் செல்ஃபோனில் வந்து ஓடிடிலாம் வந்தோடனே தேட்டருக்கே ஆள் இல்லைங்க.
வர்றதில்ல.
எங்கள் இதில் வந்து விமர்சனம் எழுதுறதுக்காக போய் பார்த்தா புக் பண்ணிட்டு போனால் 8 பேர் இருக்கிறான் தேட்டரில். இன்றைக்கி கேன்சலுங்கன்றாங்க. என்னப்பா போனேன், ரிவ்யூ கொடுத்துட்டியா? இல்லை சார் படமே வரல, அது ஆளே வரலன்னு அன்றைக்கி ஷோ கேன்சல் சார். அவ்வளோ கஷ்டப்படுற படங்கள். அப்போ பெரிய படங்கள் மட்டும்தான், அதுவும் நடிகர்கிட்ட வாங்கிட்டு வன்முறை படங்களாக எடுத்துகிட்டு இந்த படங்கள் மட்டும்தான் இன்றைக்கி ஓடிட்டு இருக்குது. இதில் மக்களுக்கு அந்த இது பழைய இது பார்க்கணுன்னு என்னதான் நீங்கள் இதில் பார்த்தாலும் தேட்டரில் அந்த பிரம்மாண்டத்தில் பார்க்கும்போது இது.
பார்க்கணும்.
அதனால தான் அந்த re release கல்ச்சர் வந்தது. அது முதல்ல உருவாகுனது கமலா தேட்டர்.
கமல். ஆமா தான் சார். ஆமா.
இப்போ அந்த கல்ச்சர் மாறுது. அதனால் இந்த இப்போ அஜித் பிறந்த நாளைக்கு பில்லா கொண்டு வராங்க.
எல்லாரும் ரிலீஸ் பண்றாங்க.
இந்த பில்லா வந்தப்போ கில்லி பட போஸ்டரை கிழிக்கிறான்.
கேக்குறாங்க.
மறுநாள் மன்னிப்பு கேட்குறான் ஏதோ ஒரு வேகத்தில். என்னடா வேகம்? அதனால் இது எல்லாமே நடக்குது.
இது ஒரு கலவரத்துல கொண்டு போய் முடியும்னு நினைக்கிறீங்களா சார்? இது மாதிரி தொடர்ந்து பண்றது
அதெல்லாம் கிடையாது. எல்லா காலத்துலேயும் கலவரம்னு இல்லை, எல்லா காலத்துலையும் இந்த சண்டைகள் நடந்துட்டு இருந்தது. எம்ஜிஆர் படத்துலலாம் வெட்டு குத்துலாம் வந்து ஒரு புது படம் ரிலீஸ் ஆகுதுன்னா கத்தி குத்துலாம் விழும்.
நடந்ததுதான்.
ஆள் காலியான வரலாறுலாம் உண்டு. எம்ஜிஆர் சிவாஜி ரசிகர்கள் அடிச்சுக்குவாங்க. இன்றைக்கி அஜித் கமல், அஜித் விஜய் அடுத்து வரவங்க அடிச்சுக்குவாங்க.
விஜய் அஜித்
இன்னும் கொஞ்சம் வளர வளர நம்ம ஏன்டா அடிச்சுக்கணுன்ற மாதிரி போகும்.
போகும்.
அதனால் ஒவ்வொரு காலகட்டம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
அதாவது இப்போ தொடர்ந்து தமிழ் சினிமால வந்து படங்கள் அந்த அளவுக்கு வரதில்லை. அதனால பழைய படங்களை ரீரிலீஸ் பண்றாங்க, மக்களை தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இப்ப பரவிட்டு இருக்கு சார். அப்ப நிஜமாலே இப்போ தமிழ் சினிமாவோட லெவல் கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதுவும் கண்டிப்பாக அதுவும் உண்மைதான். நீங்கள் வந்து ஒரு படம் வருது, 8ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது, இந்த 7 நாள் என்ன பண்ணுறது? இந்த கேப்பில் படம் போட்டது தான் கமலா தேட்டர்லாம் போட ஆரம்பித்தாங்க.
போட ஆரம்பிச்சாங்க.
அந்த மாதிரி இப்போ கல்ச்சர் இப்போ வர ஆரம்பிக்குது. இது எல்லாமே தமிழ் சினிமா வந்து நீங்கள் கமல் கூட ஒரு தடவை நடுவில் பிக் பாஸில் கடைசியாக பேசியிருப்பார், சிறிய படங்கள் தான் ரொம்ப இது படைப்பாளிகளை உருவாக்கும், இன்றைக்கி அதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு அவர் பெரிய நிறுவனத்தில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு அவர் பேசுவார்.
சார்.
என்னென்னா நீங்களே என்ன பண்ணுறீங்க, பெருசாக வன்முறை படத்தை எடுக்கிற lokesh kanagaraj போன்றவங்க தானே ஆதரிக்கிறீங்க. நல்ல படைப்பாளிகளுக்கு நீங்கள் ஏன் நடிச்சு தர மாட்டீங்க? இப்போ நல்ல படைப்பாளிகள் நல்ல படங்கள் வருது. இந்த ஜே பேபி அந்த படம் பாருங்கள், அவ்வளோ நுணுக்கமான உறவு நுணுக்கமாக அந்த படத்தை விட வேறு எந்த படத்தையும் சொல்ல முடியாது.
அம்மா மகனுடைய உறவு.
அம்மா மகன் இல்லை, அதையும் தாண்டி அண்ணன் தம்பி 2 பேர் அம்மாவை தேடி போகிறானுங்கல்ல, 2 பேருக்குமே ஒத்துக்காது.
தம்பி தம்பி. ஆமா சார்.
பல வீடுகள் அது இருக்கும். அண்ணங்காரன் தம்பியை மதிக்கவே மாட்டான், திரும்பிக்குவான்.
ஆமா.
இப்போ எதாவது கேட்டால் கூட படா அங்கே இருக்கு போ கற்றுக்கோ அப்படின்வான். அந்த மாதிரி அதே இதை அழகாக அந்த நுணுக்கத்தை அவங்க உறவு எப்படி இதாகுது, அந்த மாதிரி அருமையான படம். பார்க்கிங்னு ஒரு படம் வந்தது.
ஈகோ கிளாஷ் ஆகுது.
அதில் என்ன பெரிய கதை இருக்குது? நம்ம நடைமுறை வாழ்க்கையில் நடக்கிறது டெய்லி நடக்குது. நான் கூட ஒரு வண்டி வச்சுருந்தப்போ அந்த வண்டியை நான் ஈவினிங் கூட எடுக்க மாட்டேன். ஏன்னா எடுத்தால் யாராவது கொண்டு ஏதாவது விட்ருவாங்கன்ட்டு கார் இது கேப் புக் பண்ணி நான் போவேன்.
பார்க்கிங்ல விட்டுருவாங்க.
ஏன்னா வண்டியை எடுத்துகிட்டு போய் தொல்லையும் இது பண்ணி திருப்பி கொண்டு வந்து விட்றதுக்கு இடம் இருக்காது. வந்து ஒருத்தன் படமாக எடுக்கிறாங்களே அவன் தான் படைப்பாளி. ஹிந்திலையும் மற்ற இதுலேயும் அருமையான படங்கள்லாம் வருது. நுணுக்கமான உறவுகள். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஹிந்தி படம் பார்த்தேன், இங்கிலீஷ் சப்டைட்டிலோட. 2 கல்யாண ஜோடி, பொண்ணு மாறிடும். கிராமத்தில் கல்யாணம் பண்ணிட்டு வருவான், கிராமத்தில் பொண்ணு மாறிடும். அந்த மாறின பொண்ணை அதே வீட்டில் வச்சுருப்பாங்க தேடி கொடுக்குறதுக்காக. இவன் பொண்ணை தேடுவான். அந்த பொண்ணு ஏதோ நல்ல ஒரு அம்மா கையில் அந்த ஸ்டேஷன்லேயே ஒரு அம்மா வடை போண்டா வைக்கிற அம்மாட்ட மாட்டிக்கும். அந்த அம்மாவுக்கும் அந்த பொண்ணுக்கும் நடக்கிற கான்வர்சேஷனு, அப்புறம் அந்த பொண்ணு எப்படி இதாகுது, எப்படி காப்பாற்றப்படுது, இந்த பொண்ணு வந்து ஏன் அவன் தெரிஞ்சே இவன் கூட ஏன் வந்துச்சு, அதுக்கு என்ன பின்னணி, இந்த பொண்ணு அந்த பொண்ணை கண்டுபிடிக்குது எப்படி ஹெல்ப் பண்ணுறான். ஏன்னா இவன் கிராமத்தை ஒன்றும் தெரியாது. போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஃபோட்டோ கொடுப்பான். அதில் அந்த இது முக்காடு மூடி இருக்கும். இன்ஸ்பெக்டர் வாங்கி பார்த்துட்டு அருமையான படம்பா, உடனே கண்டுபிடிச்சிடலாம், இதுதான் ஃபோட்டோவா அப்படின்வாரு. அதில் ஒரு இது மீம் ஆகிட்டே இருக்குது. இந்த ஃபோட்டோ கொண்டு போய் கடையில் போய் காமிப்பாங்க. அந்த கடைக்காரர் சொல்லுவான், இந்த மாதிரி முகத்தை மூடி இருக்குது, முகத்தை மூடுறதுன்றது அடையாளத்தை அழிக்கிறது, இந்த இதெல்லாம் பண்ணவே கூடாது, பெண்கள் இந்த மாதிரிலாம் முகத்தை மூடி தான் பண்ணுறாங்க அப்படின்னுவான். அவன் சொல்லும் போது அவன் பொண்டாட்டி பின்னாடி இருந்து சாய் அப்படின்னு புர்கா போட்டிருக்கோம். அதை வட மாநிலங்கள் எடுத்துக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு எதிராக பயன்படுத்திக்கிட்டு மீம்ஸ்லாம் ஓடுது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா
இந்த கதை கேட்கும் போதே நல்லா இருக்கு சார்.
அந்த பொண்ணு கண்டுபிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவா. கடைசியில் அந்த பொண்ணு, அந்த இன்ஸ்பெக்டரு இந்த பொண்ணை வந்து மொதல் மாப்பிள்ளை அவன் ஏற்கனவே அவன் பெரிய ரவுடி, அவன்கிட்ட வாங்கி இந்த பொண்ணை கண்டுபிடிச்சி இந்த பொண்ணு தான் அந்த பொண்ணு அடையாளம் காட்டுறதுக்கு நடக்கிற கூத்துக்கள்லாம் நல்லாயிருக்கும்.
நல்லா.
ஃபோட்டோ பிடிக்கிறதுக்குலாம் அவ ஒத்துழைக்கவே மாட்டான். மறைஞ்சி கிரைஞ்சி ஃபோட்டோவை பிடிச்சி அதை கொண்டு போய் கொண்டு சேர்த்துருவான். அவன் வந்துடுவான். இந்த பொண்ணு போக மாட்டான். அது காரணம் சொல்லுவான், நான் படிக்கணும், இவன் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு கட்டி வச்சுட்டாங்க கட்டாயமானு. இவன் எல்லாத்தையும் வாங்கிட்டு துட்டெல்லாம் வாங்கிட்டு, இவன் லஞ்சம் வாங்குற இன்ஸ்பெக்டர் துட்டெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு இந்த கேஸ் நான் முடிச்சு வச்சிட்டேன்னுவான். ஆ ரைட்டுன்ட்டு அவர் அந்த பொண்ணை இழுத்து கூப்பிட்டு இழுத்துட்டு போக பார்ப்பான். வரமாட்டேன்னுவான். ஒரு அடி அடிப்பான். அப்புறம் அவன் நகையை இவர் வாங்கி வச்சுக்காரு மாப்பிள்ளை. என்னன்னு கேட்டால் எனக்கு வரதட்சணை கொடுத்ததுன்னு.
ஓ,
இழுத்துட்டு போகும்போது நில்லு அப்படின்வான் இன்ஸ்பெக்டர். என்ன இந்த பொண்ணு நீ காண போயிட்டா தேடின கம்ப்ளைண்ட் கொடுத்த, நான் கண்டுபிடிச்சி கொடுத்துட்டேன், மேட்டர் முடிஞ்சிச்சு.
முடிஞ்சது.
இப்போ அந்த பொண்ணு உன் கூட வரமாட்டேன்னு சொல்கிறா. அப்போது அந்த பொண்ணுடைய விருப்பம் இல்லாமல் நீ கூட்டு போக முடியாது. ரெண்டாவது அந்த பொண்ணை அடிச்சிருக்க, ரொம்ப ஹராஸ்மெண்ட்டு, டௌரி என் எதிரிலேயே வாங்கி பாக்கெட்டில் இது பண்ணுறேன், இது மூணுக்கு நான் உன் மேலே நடவடிக்கை எடுக்கலாம், என்ன சொல்கிறேன் அப்படின்னு.
அவன் அப்படியே தான் ஆவான். லாஸ்ட்டில் வேறு வழி இல்லாமல் அந்த பொண்ணை விட்டு போவான். அவன் கையை எடுத்து கும்பிட்டு இது பண்ணுவான்.
Okay sir.
படமே ஒரு மாதிரி நெகிழ்ச்சியாக முடிப்பாங்க. அப்போ அது அந்த மாதிரி படம்லாம் வருது இல்லை. படைப்பாளியில் விட்டீங்கன்னா நல்ல படம் வருங்க.
Okay sir.
நீங்கள் இங்கே தான் தேட்டர் ஸ்பேஸே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. பெரிய ஒரு சமநிலையே இல்லையேங்க. துட்டு இருக்கிறவன் படம் எடுக்கிறான், பெரிய நிறுவனங்கள்.
ம். ம்.
இந்த மாதிரி வன்முறையை கொண்டு வர டைரக்டருங்க ஒரு பழக்கத்தின் மூலியமா ஒரு நடிகர்கிட்ட கால்ஷீட் வாங்குறாங்க. அந்த நடிகருக்காக படம் எடுக்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், பெண்கள் போய் ரசித்து பார்க்குறாங்க. நான் எல்லாரையுமே கேட்குறேன், கதாநாயகின்னு ரோல் எதுலையா இருக்காங்க? எவ்வளோ பெரிய ஆணாதிக்க சிந்தனை அது. ஹீரோ மட்டுமே இருப்பார், கதாநாயகி ஒன்றுக்கும் உதவாத இருப்பாள். இல்லாட்டி அவளை லூஸ் மாதிரி காமிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? துரத்தி துரத்தி லவ் பண்ணுற மாதிரியோ இல்லை லூஸ் மாதிரி, இல்லாட்டி அவளை இவன் காப்பாற்று. எவ்வளோ நாளைக்குடா நீ கதாநாயகியை காப்பாற்றிட்டு இருப்ப? ஒரு தடவையாவது மாற்றி அவ உன்னை காப்பாற்றிட்டு இருப்ப. அட்லீஸ்ட் உனக்கு ஈக்குவல் ரோல் கொடுக்கணும். ஹாலிவுட் படத்தில் அதானேங்க, ஹீரோ இருக்கான்னா ஹீரோயின் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பான்.
ஆமா.
ஆனால் இங்கே இன்றைக்கும் அவளை வந்து டான்ஸ் ஆடுறது, ஊ சொல்றியா மாமா ஊ சொல்றியா, அவ்வளோதான். ஹீரோ மட்டும். இன்னொன்று திருட்டு பயலுங்களெல்லாம் ஹீரோவாக காமிக்கிறது. சம்மார கடத்தல்காரன் ஹீரோ, அதுக்கு தேசிய விருது. இதெல்லாம் வந்து படைப்பாளிகளை அழிக்கிறது. இதில் எங்கேயோ அத்திப்புத்தா மாதிரி கொஞ்சம் நெஞ்சம் அப்படியே வந்துக்கிட்டு இருக்குது. அதுதான் நம்ம நம்பிக்கை. விடுதலை படம் பெரிய இயக்குனர் தான், ஆனால் அவர் வந்து கமர்ஷியலாகவும் எடுக்கிறாரு, இந்த மாதிரி கொண்டு வர்றாரு. இந்த மாதிரி பண்ணுங்கன்ற. அதை விட்டுட்டு சென்னையில் பீரங்கி சண்டை போடுறான். ஜெய் பீமில் சிறப்பாக நடித்த சூர்யா மிக சிறந்த நடிகர், வலி அந்த மக்களுடைய வலி பிரதிபலித்த படம். அடுத்த படத்தில் அவர் வந்து ரோலக்ஸ்னு பெரிய கொடூர அந்த போதை கடத்தல் இதுவாக வராருன்னா ரசிகர் வந்து அதை ஃபாலோ பண்ணுவானா மாட்டாங்க. சூர்யாவும் இதை வந்து யோசிக்கணும்ல. நீங்கள் நடிக்கக்கூடாதுன்னு முடிவு எடுக்கணும். எஸ்எஸ்ஆர் வந்து ராமாயண பார்த்து புராண படம் நடிக்க மாட்டேன்னு முடிவு எடுத்தார் எஸ்எஸ்ஆர், லட்சிய நடிகர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கையில் சில விஷயம், இப்போ எம்ஜிஆர் கடைசி வரைக்கும் குடிக்க மாட்டேன், சேட்டு குடிக்க மாட்டேன், அவருக்கு அந்த பழக்கம் இல்லை.
சரி. பழக்கம்
ஆனாலும் சரி நடிப்புக்காக கூட நான் பண்ண மாட்டேன்னு பண்ணார்ல.
பண்ண மாட்டேன். ஓகே. ஆமா சார்.
அதுதான் உங்களுக்கு சமூக அக்கறை இருக்கணும். நீ மொதல் படம் ஜெய்பீம் அப்படி நடிச்சிடுவ, ரெண்டாவது படம் வந்து வெட்டிட்டு மூஞ்சில ரத்தம் தெறிக்க கொலை பண்ணிட்டு நிற்பேன் நான் என்ன? அப்போ பார்க்குற ரசிகர் மக்களை இளைஞர்களை பற்றி நீ என்ன கவலைப்படுற? போதை மருந்து கலாச்சாரம் நீங்கள் இந்த அளவுக்கு பரவுதுன்னா நீங்களும் ஒரு காரணமாக அமையிறீங்கல்ல டைரக்டருங்கள இருந்து. இதை எல்லாமே பரிசீலிக்கணும்ல. வாழ்க்கையில் படம் எடுக்கிறது கதை பஞ்சனா ஓடி போயிடு எங்கேயாவது. ஒரு நடிகருக்காக நீ உட்காந்து படம் எடுக்கிற சாகசம் காமிக்கிற 50 பேர் வருவானா, இவர் ஒரு ஆளை நின்று எட்டி உதைப்பாரான். அந்த அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த புவியீர்ப்பு விசைக்கே விரோதமாக இவர் எட்டி வச்சுன்னு இப்படியே போவானா? ஒரு எங்கேயாவது ஒரு மனுஷனை எட்டி வச்சா இப்படியே போவானா? அதுவும் போய் நேராக கரண்ட் கம்பத்தில் அடித்து அது ஸ்பார்க் ஆகிது இல்லையா, அடித்து இந்த மேட்ரிக்ஸ் படம் மாதிரி தூக்கி அடிப்பாரான். காரில் போய் வச்சா காரை இப்படி ஆகிடுமா? ஏய் என்னடா நீங்களாம் உங்கள் உடம்புலாம் எலும்பு செஞ்சிருக்குதா, இரும்பால் செஞ்சிருக்குதா? இரும்பு ராடை வச்சு மண்டையில் அடித்தா என்னங்க ஆகும்? பிளட் கிளாட் ஆகி மனுஷன் இதாகிடுவான். அப்புறம் டங்குன்னு சவுண்டு கேட்கும், அவ்வளோதான், ஒன்றுமே ஆகாது. நீ அதை யூஸ் பண்ணுறது ரப்பர் இதுதான் யூஸ் பண்ணுற. அப்போ ரியாலிட்டியும் ரப்பர்னு எங்களை நம்ப சொல்றியா? அது இரும்பு ராடு இல்லை ரப்பர், அதனால தான் ஒன்றும் ஆகாது. இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் படம் எடுக்கிறவன் போற்றப்படுகிறான். நீங்கள் சொல்கிறீங்களா lokesh kanagaraj, அந்த இன்னொரு பையன் அந்த நெல்சன், இவங்களாம் என்ன பைத்தியக்காரத்தனம் தான் இவங்க எடுக்கிறது தான்.
நெல்சன்.
என்ன பெருசாக அந்த இது இருக்குது?
யதார்த்தத்துக்கும் அவங்களுக்கு என்ன சம்மந்தம்? இது இங்கேருந்து ஃப்ளைட்டை எடுத்துகிட்டு போய் பாகிஸ்தானில் இந்த மாதிரி சினிமா தேட்டரில் கார் பார்க் பண்ணுற மாதிரி பார்க் பண்ணிவிட்டு அங்கே போய் சண்டை போட்டு அங்கே தீவிரவாதி பிடிச்சி மறுபடியும் ஏற்றிக்கிட்டு சினிமா தேட்டரில் டோக்கன் கொடுத்துட்டு வண்டியை வெளியே எடுத்துகிட்டு வர மாதிரி ஃப்ளைட் எடுத்துகிட்டு இவர் இந்தியாவுக்குள்ளே வந்துடுவார். எந்த ஊரில் அங்கே நடக்கும்? எல்லாம் தாண்டி நீங்கள் எதிர்த்து போக முடியுமா? சுட்டு தள்ளுறோம், போக முடியுமா?
ஆனா அவங்க பார்டர்லயும் போக முடியாது.
இன்னொன்று, இவர் வந்து ஒரு ஏஜென்ட்டு, இவருக்கு எப்படி ஃப்ளைட் ஓட்டுறதுக்கு பயிற்சி இருக்கும்? அதுவும் வார் ஃப்ளைட்டு ஓட்டுறதுக்கு ஒரு விமானியை உருவாக்குறதுக்கு 3 கோடி ரூபா செலவாகுது.
சொல்லுங்க.
நீங்கள் விமானம் போனால் கூட பரவாயில்ல, நீ எஜெக்ட் ஆகிடுன்றவாங்க. பார்த்துருக்கீங்களா?
ஆமா,
ஏன்னா விமானத்தை விட விமானி வந்து ரொம்ப முக்கியம்.
முக்கியம். ஓகே
இவர் வாட்டில் அது இன்னொன்று அந்த ரா ஏஜென்ட்டார். நான் ராங்க, நான் ஒரு ரா சம்மந்தமாக ஒரு இது எபிசோடு மாதிரி பண்ண போகிறேன்.
பண்ண. Okay sir.
அதில் ரா ஏஜென்ட் பற்றி கார்கில் வாரில் கிட்டத்தட்ட 10 பேர்கிட்ட செத்து போனாங்க. ரால இருக்கிறவங்க அந்த போரில் முக்கியமான அந்த தடயங்களை காட்டுறது, அவங்க ஆயுத பயிற்சினால சண்டை போடுவாங்க. அந்த 10 பேர்கிட்ட செத்து போயிட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு இப்போ இந்த மாதிரி செத்து போயிட்டா வீர் சக்கரா, பரம்வீர் சக்கரா, ஜனாதிபதி அவங்க ஒய்ஃபை கூப்பிட்டு கொடுப்பாங்க, ஃபோட்டோ போட்டு. ரா இவங்களுக்கு அது எதுவுமே கிடையாது. அவங்களை அதிகபட்சம் என்ன தெரியுமா, பிரதமர் இல்லத்தில் அவங்க பேரை வாசிச்சுட்டு இவங்களுக்கு அஞ்சலி கிழிச்சு போட்டு போயினே இருக்காங்க. அவ்வளோதான் ரா ஏஜென்ட்டுகளுடைய வாழ்க்கை.
வேலை
அடையாளமே தெரியாது. அவங்க தியாகங்கள்லாம் பெருசாக வெளியே தெரியாது. ஆனால் அதனுடைய பலன் மக்கள் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு பெரிய இதை தடுத்து நிறுத்திருப்பாங்க. ஏன்னா அவங்க வாட்டில் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கான அங்கீகாரன்றதே தெரியாது, வெளியே இருக்காது. நான் ரா ஏஜென்ட்டுங்க, நான் என் விசிட்டிங்க, என்னையா படம் எடுக்கிறீங்க, தெரிஞ்சுக்கிட்டு எடுங்கன்ற. உன் படத்தை லோக்கலில் ஒன்று விரும்புகிற ரசிகன் மட்டும் பார்க்கல, இது சம்மந்தமாக தெரிஞ்சவங்க, அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள், எங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் எல்லாருமே பார்க்குறோம்.
இருந்தாலும்
எவ்வளோ பெரிய காமெடி. ஒரு ஃப்ளைட்டு 2 ஃப்ளைட் எதில் வரும்போது கை தூக்க முடியுமா? பார்க்க முடியுமா? என்ன டவுன் பஸ்ஸாக ஓட்டிகிட்டு போகிற, பஸ்ஸோட பஸ் எதில் வருமா, டிரைவர் டிரைவர் அப்படின்ட்டு போவாங்க. அது மாதிரி ஓட்டுறது 800 கிலோமீட்டர் வேகத்தில் வருது இப்படின்றதுல போயிடும். ஸ்கின்னு ட்ரெயின்லேயே நீங்கள் கையாட்ட முடியுமா?
முடியாது.
2 ட்ரெயின் வரும் ஒயின்னு போயிடும், பார்த்துருக்கீங்களா?
ஆமா, பாத்துருக்கோம்.
அது நீங்கள் ஷேக் தான் பார்ப்பீங்க சாதாரணமாகவே. ஏன்னா அந்த ஃப்ரேம் நம்ம மைண்டில் கண்ணில் வந்து ஃப்ரேமு இவ்வளோ ஸ்பீடு 24 செகண்டுக்கு 24 ஃப்ரேம் ஓடினா தான் நம்மளால் பார்க்க முடியும். அது ஸ்பீடாக ஓடினா வெள்ளையாயிடும். ட்ரெயினையும் நம்ம போகும்போது அப்படி தானே பார்க்குறோம். ட்ரெயினுக்கே இதுனா ஃப்ளைட்டுக்கு எப்படி இருக்கும்?
ரைட்டு.
இன்னொன்று ஃப்ளைட் இப்படி போகாதுங்க, இப்படி போகும். அவங்களும் தனித்தனி ரூட்டு. இப்படி போனால் என்ன ஆகும்?
இடிச்சிடும்,
மோதிக்கும். அந்த மாதிரி வரும்போது தான் விபத்துலாம் நடக்குது.
கிளாஷ் ஆகும்,
அதுலேயும் என்ன சொல்கிறாங்க, ஒரு விமானி ஒரு விமானம் எதிரில் வருது, அவர் பார்த்து அவர் மூளைக்கு அந்த தகவல் போய் அவர் முடிவெடுக்கிறதுக்குள்ளே ஃப்ளாஷ் ஆகும்.
வந்துடும்.
8 செகண்டுக்குள்ளே நீங்கள் அதை பார்த்து இது பண்ணி முடிவெடுப்பீங்க, அதுக்குள்ளேயே அடிச்சிடும். இந்த இயற்கை, இந்த சயின்ஸ், இந்த இதெல்லாம் இது பண்ணாமல் நீ வாட்டில் எனக்கு கையாட்டுவாங்க. பிடிசி பஸ்ஸில் பார்த்துருக்கேன் ஊருக்கு போகும்போது, இந்த பஸ்ஸு போக்குவரத்து பஸ் எல்லாம் அந்த டிரைவர் எதிரில் வரும்போது அப்படின்வாங்க 2 டிரைவரும். அதனால் இதெல்லாம் வந்து இயற்கைக்கு முரணான விஷயங்கள் படமாக எடுக்கப்பட்டு பார்க்கப்படுது. இரும்பு ராட்டில் மண்டையில் அடித்தா கூட ஒன்றும் ஆக மாட்டேங்குது. அடித்து பாருங்கள், உள்ள பிளட் கிளாட் ஆகி ஹாஸ்பிட்டலில் இருக்க வேண்டியதான்.
சார், ஆக்சுவலா நீங்க இன்டர்வியூல சொன்ன அந்த படத்தை வந்து கண்டிப்பா நம்ம இன்டர்வியூ பார்த்துட்டு அந்த ஹிந்தி படத்தை தேட ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் ரொம்ப நன்றி சார், இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.